السلام عليكم ورحمة الله وبركاته. صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தலைப்பு ஃபைசி நாயகம் அவர்களை பற்றின வரலாறு. அல்லாஹ் தாலா எதற்காக வேண்டி இந்த துனியாவில் 1,24,000 நபிமார்களை அனுப்பி வைத்தான் என்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்னும் கலிமாவை நம்மிடத்தில் பரப்புவதற்காக வேண்டிதான். நமக்கெல்லாம் பார்வையில் சிறியதாக தெரியக்கூடிய இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்னும் இந்த வார்த்தை மட்டும்தான். ஆனால் இதை விளக்க வேண்டும் என்று சொன்னால், உலகில் உள்ள அனைத்து கடல் நீரையும் மையாக்கி, அதே போன்று இந்த உலகில் உள்ள அனைத்து மரங்களையும் பேனாவாக்கி எழுதினாலும் கூட இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்னும் கலிமாவை எழுதி முடிக்க முடியாது. அப்பேற்பட்ட கலிமாவை நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் தான் நம்முடைய ஃபைசி ஷா ரலியல்லாஹு அன்ஹு தஆலா அவர்கள். இவர்களின் வாழ்க்கையை பற்றி நாம் சற்று பார்த்தோம் என்று சொன்னால், பிறந்ததிலிருந்து இறப்பு வரை இவருடைய வாழ்க்கையை அல்லாஹிற்காக வேண்டிய அர்ப்பணித்தவர் தான் ஃபைசி நாயகம் அவர்கள். இவர் நடந்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ், நின்றாலும் லா இலாஹ இல்லல்லாஹ், அமர்ந்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ், ஏன் ஒரு நபரை பார்த்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமாவிற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் தான் ஃபைசி நாயகம் அவர்கள். அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கின்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுக்கு கவலையும் இல்லை, பயமும் இல்லை. ஒரு தடவை நம்ம ஃபைசி நாயகம் அவர்கள் வந்து இருக்காங்க, அவங்களோட பில்டிங்கை அவங்க வந்து வாடகை கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் ஒருத்தருக்கு வந்து முடி வெட்டுற கடை, அவருக்கு வாடகை விடும்போது அவர் வந்து நல்லா வியாபாரம் பண்ணுறாரு, பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தர் வராரு, ஜமாலிஷா சர்க்கார். அவர் வரும்போது அவர் வந்து சொல்றாரு, இவர் முடி வெட்டுறாருல, இவர் தாடியெல்லாம் எடுக்கிறாரு, அதெல்லாம் ஹராமான செயல் தானே, அந்த ஹராமான செயல் மூலமா வர காசு தான் வாடகை கொடுக்குறாரு, அப்போ அந்த காசுல அந்த வாடகை காசு வந்து ஹராமான செயல் தானே, அப்போ அந்த காசு வாங்கக்கூடாது அப்படின்னு கேட்டோன்னே நம்ம ஃபைசி நாயகம் என்ன பண்றாரு, உடனே அல்லாவுக்கு அஞ்சி அவங்க அந்த இடத்த விட்டு தாட்டி விட்டுறாங்க. அவங்க இது வரைக்கும் கொடுத்த மொத்த வாடகை காசு கணக்கு போட்டு திருப்பி கொடுத்துட்றாங்க. இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம ஃபைசி நாயகம் எப்பயுமே ஹராமான செயலிருந்து பேணுதலாகவே தான் இருப்பாங்க. இது போன்ற ஃபைசி நாயகம் போல் நாமும் அவரை பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.